வாங்குகிற சம்பளம் செலவுக்கே சரியாக இருக்குது. செல்ஃபோன் பில்லு, இஎம்ஐ பில்லுன்னு சொல்லிட்டு காசு எல்லாமே காலியாகுது. நிறைய சம்பாதிக்கணும், ரிச்சாக வாழணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் நமக்கு கிடைச்சது என்னவோ காலி பர்ஸும் கடன் கட்டுற லைஃபும் தான். அதை செஞ்சால் பணக்காரராயிடலாம், இதை செஞ்சால் பணக்காரராயிடலான்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணிகிட்ருக்கோம். லாட்ரியில் சீட்டு வாங்குறது, எம்எல்எம்மில் ஆள் சேர்க்குறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் ட்ரை பண்ணி அதில் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாமல் ஃபெயிலியராக இருக்கும். சில பேர் வந்துட்டு பணக்காரர் ஆகணும்னு சொல்லி ஆசையில் பணத்தை தொலைச்சிறதும் உண்டு. இப்போ நமக்கு தோணுமே, நம்ம கூட ரிச் ஆயிட மாட்டோமா அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளாலையும் ரிச்சாக வாழ முடியும். நம்மளும் நிறைய பணம் சம்பாதிச்சு ரிச்சாக வாழ முடியும். நம்மளோட திங்கிங் ஸ்டைலை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நம்ம திங்க் பண்ணுற ஸ்டைலை மாற்றணும். திங்க் பண்ணால் பணம் வந்துருமான்னு தானே கேட்குறீங்க. பணம் சம்பாதிக்கிற மொதல் வழியே திங்கிங் தான். திங்க் பண்ணுறதை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட செயல் மாறும். செயல் மாறுனுச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் மாறும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். எண்ணம் மா எண்ணம் வந்து செயலாக மாறும். செயல் வந்து நம்மளோட வாழ்க்கையை மாற்றும். நம்மளோட நினைப்பும் நம்மளோட அணுகுமுறையும் எப்படி இருக்கோ நம்மளோட வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். மனசு நல்லா இருந்துச்சு அப்படின்னா சிக்கல் கூட சிறப்பாக இருக்கும். ஆனால் மனசு சரியில்லை அப்படின்னா சின்ன சின்ன விஷயம் கூட பெருசாக தோணும். பணம் சம்பாதிக்கணுன்னா உழைக்கணும் தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட மனசில் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வேணும். நம்மளோட திங்கிங் ஸ்டைலை மாற்றணும் அப்படின்னா நம்மளோட லைஃப் கண்டிப்பாக மாறும். ஸோ உங்களோட திங்கிங் ஸ்டைலை வந்து மாற்றுங்க. கண்டிப்பாக பணம் வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.